திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அரங்கம் குப்பத்தில் மீனவர்களின் மீன்பிடி வலைகள், படகுகள் உள்ளிட்ட உபகரணங்களை மர்ம நபர்கள் அடிக்கடி தீ வைத்து எரித்து விடுகின்றனர். இதனால் பல லட்சம் ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டு தொழில் முடங்கி வருவதாக மீனவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து திருப்பாலைவனம் காவல் நிலையம் மற்றும் கடலோர காவல் படையினர் என பலமுறை புகார் அளித்தும் இதுவரை மீன் வலைகளை எரிக்கும் சமூக விரோத கும்பலை கண்டுபிடிக்க முடியாமல் காவல்துறையினர் திணறி வருகின்றனர். மேலும் இதுபோன்று சமூக விரோத செயலை செய்யும் கும்பலை தடுக்க காவல்துறையினரின் ரோந்து நடவடிக்கையை பழவேற்காடு பகுதியில் தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் சிசிடிவி கேமராக்களை பொருத்தி கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் மீனவ மக்கள் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த நிலையில் தீக்கிரையான படகு வலை, மீன்பிடி உபகரணங்களை நேரில் பார்வையிட வந்த பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகரிடம் மீனவ மக்கள் அழுது புலம்பி முறையிட்டனர். தங்களுக்கு இதுவரை எண்பது லட்சம் ரூபாய் அளவிற்கு மீன்பிடி உபகரணங்கள் தீக்கிரையாகி உள்ளன என்றும் நாச வேலையில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய உரிய முறையில் தங்களுக்கு உதவிட வேண்டும் என்றும் அவரிடம் வேண்டுகோள் வைத்தனர். இதனால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதுடன் படகு நிறுத்தும் இடத்தில் ஒரு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது என்றும் தங்களுடைய வேதனையை கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.
ஓட்டு கட்சி வாங்கி தரேன். ஒரு வேலை கூட இல்லை.
ஐயா, அந்த வேலை கூட்டணும், அந்த வேலை கூட்டணும்,
ஒரு ஒரு குடும்பம்
ஒரே வேலை இல்லையா? நாலரை லட்சம் ரூபாய் சொத்து எங்களுக்கு. வீடு வாசல கூட கட்டாது இல்லை.
கூட்டுறது பணம் தான் யாருன்னா கொடுத்தா கூட கூட்டிட்டு எத்தனை நாள் படிக்கிறது?
இது சொத்துல போட்டு என் பிள்ளைகளை நான் படிக்க வைப்பேன்னு பார்த்தா யாருக்குமே
நாங்கள் சோறு தண்ணி இல்லாத கிடக்குன்னு என் பிள்ளைங்களை பேரன் பேத்தி எப்படி படிக்க வைக்கிறது?
எப்படி ஐயா படிக்க வைப்போம்? நாங்க தான் இன்னும் கஷ்டப்படுறோமே. பிள்ளைங்களும் நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வருமேன்னு பார்த்தா இதையே அழிச்சிட்டு போயிட்டாங்களே.
எல்லாம் சரி பண்ணலாம், சரி பண்ணலாம். இப்போ என்னென்ன எவ்வளவு பேர் எழுதி கொடுங்க எல்லாருக்கும். அது என்ன சேதம்னு
ஒரே வேலை கூட இல்லை எங்களுக்கு.